Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான Good Bye Dragon Life season one episode செவனை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நிறைய ஃபைட் சீன் தான் வரும் அப்படிங்கிறதுனால சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட ட்ரை பண்ணுங்கள். அண்ட் கதை ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போகும். ஸோ இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை மட்டும்தான் நான் உங்களுக்கு தெளிவாக explain பண்ண முடியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Good Bye Dragon Life season one episode seven. So இப்போ அந்த இடத்துல நம்ம ஹீரோ மாசா என்ட்ரியை கொடுக்குறான். டியடோரா அந்த டீமன்ஸ் நீங்கள் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உன்னால எந்திக்க முடியுமா அப்படின்னு நம்ம ஹீரோ டியடோரா கிட்ட கேட்கறான். என்ன தைரியம் இருந்தா எங்க முன்னாடியே திரும்பி நிப்ப அப்படின்னு டக்கு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண போனா கிறிஸ்டினா வந்து அந்த டீமனை தடுத்துருதா. நம்ம ஹீரோவோட அட்டாக்கோ அந்த டீமன் கழுத்துல ஒரு ஸ்கிராட்சை போட்டுருது. ரஃப்லாசியா மறைஞ்சிருந்தா அட்டாக் பண்ண வந்தா அவளை வந்து ஆரோஸ் வச்சு அட்டாக் பண்றாங்க. நீ எல்ஃப் வில்லேஜ்ல இருக்க மறந்துட்டியா நம்ம ஹீரோ கேட்கறான். சுத்தி நிறைய எல்ஃப் ஆரோ வச்சுட்டு ரெடியா நிக்கிறாங்க. அப்ப அந்த இடமே அதிருது. பார்த்தா அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகி அந்த ஸ்ட்ராங்கஸ்ட் ஜெனரலும் இப்ப வெளியே வரான். ஃபைனலி அவன் வெளியே வந்துட்டானா அப்படின்னு சொல்லி ரஃபலாசியா பாக்குறா. இவன் தான் இந்த ஃபோர் டீமன் ஜெனரல்ஸ்லயே ரொம்பவே ஸ்ட்ராங்கஸ்ட் டீமன். அவன் இங்க வர்றதுக்கு முன்னாடி உங்களை ஏன் கையாலேயே கொல்றேன் அப்படின்னு சொல்லி கிளாடுங்கிற அந்த டீமன் சொல்லுது. அவளும் இங்க வந்துட்டா போலியே அப்படின்னு சொல்லி கிறிஸ்டினா பாக்குறா. பார்த்தா செலினா அவளோட கர் ஸ்னேக் பவரை யூஸ் பண்ணி நான் இது நாள் வரை இவ்வளோ கோவப்பட்டதே இல்லை, என்ன கோவப்படுத்தினதுக்காக அப்படின்னு கால்டா அட்டாக் பண்ண போகவும் ரஃப்லாசியா செலினாவை அட்டாக் பண்ண போனா இப்ப நீ தான் எதிர்கிட்ட ஓ முதுகா காட்டுறான்னு நம்ம ஹீரோ அவளை அட்டாக் பண்றான். இதுதான் சான்ஸ் டியடோராவும் அவளை அட்டாக் பண்றா. ஸ்டூபிட் ரோஸ், உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ரஃப்லாசியா டென்ஷன் ஆகுறா. இங்க கால்டால அசைய முடியல. செலினா இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு ஹெல்ஃபயர்னு அட்டாக்கை கேஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே பின்னாடி எதையோ சென்ஸ் பண்ணி அந்த பக்கமா நம்ம ஹீரோ அதை தூக்கி வீசுறான். என் ஃப்ரெண்ட்ஸ் மேல கை வைக்க விட மாட்டேன் அப்படின்னு நான்லாம் சண்டைக்கு வரலன்னு சொன்ன அந்த கோலம் டீமனும் இப்போ இந்த இடத்துக்கு வந்துருது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஆறா அது இவன் இல்லை அப்படின்னா இன்னும் ஸ்ட்ராங்கான ஒருத்தன் இருக்கானா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். எங்க கால்டு செலினாவோட பொடியில இருந்து வெளியே வந்துருத்தான். ரெண்டு டீமனுக்கு பக்கத்துல செலினா நின்னுட்டு இருக்கா. டக்குன்னு கிறிஸ்டினா போய் அவளை காப்பாத்திருந்தா. கிறிஸ்டினா அட்டாக் பண்ண அந்த ஃபோர் சிஎஸ் பீடியோ பார்த்துட்டு அந்த டீமன் வந்து ஹோ அப்படின்னா நீ ஒரு சூப்பர் ஹியூமனான்னு கேட்கவும் சூப்பர் ஹியூமனா அப்படின்னு கிறிஸ்டினா யோசிக்கிறா. நீ ஒருத்தியா போனு தான் கிளாட் சொல்லவும் அப்படியா சந்தோஷம் அவேக்கன் எல் கிளாடா அப்படின்னு கிறிஸ்டினா அவளோட ஸ்வாட அவேக்கனிங் பண்றா. ஸோ இப்போ கிறிஸ்டினாவும் கிளாடும் ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன உன்னால இவ்வளவு தூரத்துக்கு காயப்படுத்த முடியுதா, உண்மையிலேயே நீ ஸ்ட்ராங் தான் அப்படின்னு கிளாடு பின்வாங்க போறதுல அவனோட மொத்த பவரையும் யூஸ் பண்றான். இப்போ எர்த் மேஜிக் யூஸ் பண்ணி செலினா வந்து அந்த கோலமை பிடிக்கிற. கர்ஸ்டு பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லி அவ ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்கை யூஸ் பண்ணாலுமே கூட அந்த கோலம்க்கு எதுவும் ஆகல. திரும்ப அந்த ஸ்னேக் கர்ஸை யூஸ் பண்ணி அவனை அசைய விடாம அப்படியே இறுக்கி நெரிக்கிற. இது எனக்கு மசாஜ் பண்ற மாதிரி இருக்குன்னு அந்த கோலம் டீமன் கலாய்க்கிறேன். உண்மையா நீ என்ன கொல்ல நினைச்சா இன்னும் ஸ்ட்ராங்கா நரிக்கணும் அப்படின்னு அவன் சொல்லுவான். பட் செலினா இதனால் வர யாரையோ கொலை பண்ணதில்ல. ஸோ அவ கொல்றதுக்கு கொஞ்சம் தயங்குற. அவ தயங்குறதுனாலயே அவளோட மேஜிக்கோ மறைஞ்சு போயிருது. வார்னு வந்துட்டா இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது பொண்ணு அப்படின்னு அவன் செலினாவை அட்டாக் பண்ண போனா டக்கு நம்ம ஹீரோ வந்து காப்பாத்துறான். நம்ம ஹீரோ பண்ண ஒரு பஞ்சுக்கே அவன் பறந்து போய் விழுறான். இவ்வளோ பவரான அந்த கோலம் பார்த்துட்டு இருக்கும் போதே இந்த பேட்டில் முடிஞ்சது, ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு வானத்துல இருந்து ஒரு வாய்ஸ் கேக்குது. அந்த ஸ்ட்ராங்கஸ்ட் டீமன் ஜெனரல் அந்த இடத்துக்கு வந்துருத்தான்.
ஸோ இவன் தான் அந்த ஃபோர்த் அண்ட் ஃபைனல் டீமனா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ இப்போ பார்க்குறான். சர்க்கியோ வில்லேஜ்ல இருந்த எல்லாத்தையும் முக்கால்வாசி எவாக்குவேட் பண்ணியாச்சு, நீங்களும் மற்றவங்களும் இப்போ கிளம்புனா போதும் அப்படின்னு சொல்லவும், எங்கப்பா இவ்வளோ பவர்ஃபுல்லான டீமனா அப்படின்னு சொல்லி கியோ அதை காதில் வாங்காம அந்த டீமன்ஸை பார்த்துட்டு இருக்கான். கெலன் உன்னோட பேட்டில் இன்டர்ஃபியர் பண்ணதுக்கு சாரி அப்படின்னு அந்த புதுசாக அந்த டீமன் சொல்லவும், எப்படினாலும் இவன் என்னோட பவர்ஃபுல்லாக தான் இருக்கான், பிரச்சனை இல்லை அப்படின்னு அந்த கோலம் டீமன் சொல்லுது. ஜியால்டோ மற்றவங்களும் ரொம்பவே ஸ்ட்ராங் தான், எல்லாருமே அவங்கள பார்த்து பயப்படுறாங்க. ஆனால் நீ பயப்படாம ஈவன் அவங்கள காயப்படுத்தவோ செஞ்சிருக்க, உண்மையிலேயே இம்ப்ரெசிவ், இந்த ஃபைட் என்டர்டெய்னிங்கா இருக்க போகுது அப்படின்னு புதுசாக வந்த டீமன் நம்ம ஹீரோ கூட ஃபைட் பண்ணுது. உன் பேர் என்னன்னு அந்த டீமன் கேட்கவும் டோலன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், எனக்கு அந்த நேம முன்னாடியே தெரியுமே, பட் நீ அவரா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு அந்த டீமன் யோசிக்குது. நம்ம ஹீரோ அவனோட டிராகன் மேஜிக் யூஸ் பண்ணுவோம், டக்குன்னு அந்த டீமன் பின்னாடி போகுது. அந்த டீமன் நாலு கையை வச்சு ஃபைட் பண்ணியுமே நம்ம ஹீரோவா அதால சமாளிக்க முடியல. நம்ம ஹீரோவும் ஒரு எக்ஸ்ப்ளோஷன் மேஜிக்கை யூஸ் பண்றான். அவனோட ஷீல்டை வச்சு என்னோட எக்ஸ்ப்ளோஷனை தடுத்துட்டான். அண்ட் அந்த ஸ்வாட்ஸை யூஸ் பண்ணி டேமேஜை மினிமம் பண்ணிக்கிட்டான். இவனும் ஆசம் தான் நம்ம ஹீரோ பாக்குறான். அவ்வளோ ஸ்ட்ராங்கான டீமன் கூட இந்த ஹியூமன் எப்படி ஃபைட் பண்றான்னு எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. டோலன் நீ உண்மையிலேயே பவர்ஃபுல் தான் அந்த டீமன் சொல்லவும், நீ அந்த மத்த மூணு டீமன்ஸ் மாதிரி இல்ல, நீ ஒரு ஃபாலன் காடா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், ஹியூமன்ஸ்க்கு இந்த மாதிரி விஷயம்லாம் தெரியும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, அப்படின்னா உனக்குமே ஒரு சீக்ரெட் ஐடென்டிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த டீமன் கேட்கவும், இது ஒரு ஃபாலன் காடுனா என் டிராகன் மேஜிக்கு தான் யூஸ் பண்ணும், பட் என் ஃபுல் பவரை யூஸ் பண்ண அந்த வில்லேஜ் டெஸ்ட்ராய் ஆயிருமே நம்ம ஹீரோ பயப்படுறான். சரி நம்ம பேஜை விட்டுட்டு ஃபைட் ஆரம்பிப்போமா அப்படின்னு சொல்லி இப்போ அந்த டீமன் வந்துட்டு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணுது. அது மூணு ஸ்வாடை வச்சு அட்டாக் பண்ணாலும் நம்ம ஹீரோ எல்லாத்தையும் டாஷ் பண்ணிட்டு இருக்கான். அண்ட் அதை எல்லாத்தையும் மீறி நம்ம ஹீரோ அதை அட்டாக்கும் பண்றான். சர்ஃபேஸ்ல இப்படி ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் மெம்பரை மீட் பண்ணுவேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல, இது ரொம்பவே எக்ஸைட்டடா இருக்கு அப்படின்னு அந்த ஜார்ஜ்ங்கிற டீமன் வந்துட்டு அவனோட பவரை அன்லீஷ் பண்ண ஜியால்டோ ரஃப்லாசியாவும் சேர்ந்து இப்போ அட்டாக் பண்றதுக்காக வராங்க. டக்குன்னு கிறிஸ்டினாவும் செலினாவும் போயிட்டு ஹெல்ப் பண்றதுக்கு போறாங்க. பட் அந்த கோலம் டீமன் இவங்களை தடுத்துருது. அவ்வளோ ஈஸியில் இந்த தடவை என் லைஃப்பை நான் விட்டு கொடுக்குறதா இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ வந்துட்டு மூணு டீமன்ஸ் கூடயும் சேர்ந்து ஒரே நேரத்தில் ஃபைட் பண்றான். அவன் டிராகன் பவரை லைட்டா நம்ம ஹீரோ யூஸ் பண்ணவுமே நம்ம ஹீரோ ஸ்வாடை ஸ்விங் பண்ணதுக்கே இவங்களோட அட்டாக்ஸ்லாம் நலிஃபை ஆயிருது. மற்ற ரெண்டு டீமன்ஸையும் எனர்ஜி போல்ட்டை யூஸ் பண்ணி கீழே விழ வைக்கவும் அந்த முட்டாளுங்க பண்ண சர்ப்ரைஸ் அட்டாக்ல உன்னை எதுவுமே பண்ணாதுன்னு தெரியும். நான் உன்னை ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் எதிரியா மதிக்கிறேன், அதனால தான் நான் என்னோட அல்டிமேட் பவரை யூஸ் பண்ண போறேன். என்னோட த்ரீ டிமானிக் லைட் பிளேட்ஸோட ஸ்ட்ரென்த் என்னங்கிறத நீ பார்க்க போற அப்படின்னு அந்த டீமன் பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக்கை நம்ம ஹீரோ மேலே யூஸ் பண்ணுது. அதை தடுக்க போறியா, டாஷ் பண்ண போறியா, இல்லை சாக போறியான்னு அந்த டீமன் பார்த்தா நேருக்கு நேராக நின்று நம்ம ஹீரோ அதை டாஷ் பண்ணாம பதிலுக்கு அதை அட்டாக் பண்றான். அந்த டீமனோட அல்டிமேட் அட்டாக்கே நம்ம ஹீரோ அசால்ட்டா ஸ்டாப் பண்ணிட்டான். என் அல்டிமேட் அட்டாக்கே நீ நேருக்கு நேராக நின்று தடுத்திருக்க, இந்த ஸ்டூபிட் கான்ட்ராக்டில் இந்த இடத்துக்கு வர்றது பிரயோஜனமா இருக்காதுன்னு நினைச்சேன், பட் ஒன்ன மாதிரி ஒரு ஒர்த்தியான ஆப்போனண்ட்டை மீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அந்த டீமன் சொல்லவும், ஒரு ஃபாலன் கார்டை என்டர்டெயின் பண்றதுக்கு நான் ஒன்றும் ஃபைட் பண்ணலாம் நம்ம ஹீரோ சொல்றேன்.
இங்க
இருக்கிற பீப்புளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தானே நீ உன்னோட ஃபுல் ஸ்ட்ரென்த்ல ஃபைட் பண்ண மாட்டேங்கிற, மற்றவங்க சாகிற வரைக்கும் நீ ஃபைட் பண்ண போறியா இல்லை எங்க டீம்ல வந்து ஜாயின் பண்ணிக்கிறியா?
நான்
உனக்கு மூணு நாள் டைம் தரேன், அதுக்குள்ள யோசிச்சு சொல்லு, உங்களோட ஃபியூச்சரே இதில் தான் அடங்கியிருக்கு, ஸோ பொறுமையா யோசிங்க, அது வரைக்கும் நாங்கள் ஃபைட் பண்ண போறது அப்படின்னு அந்த டீமன் சொல்லவும், லாமியா கேர்ள் எதிரிக்கு கருணை காட்டுறது தான் மிகப்பெரிய தப்பு அப்படின்னு அந்த கோலம் சொல்லுது.
உங்களோட இல்ல
சூப்பர் ஹியூமன் கேர்ள் என் தோல்வியை நான் மறக்க மாட்டேன், நெக்ஸ்ட் டைம் நீ தான் என் ஆப்போனன்ட் அப்படின்னு கேர்ள் சொல்றேன். உன்னோட சாவை அடுத்த தடவை என் கையால தான் அப்படின்னு ரஃபலாசியா வந்து டியோடோராவை பார்த்து சொல்லிட்டு போறா.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் டைம் நான் தான் உன்னை கொல்லுவேன் டியோடோரா சொல்றா. மூணு நாள் கழிச்சு யாருக்கும் கருணை காட்ட மாட்டோம்னு அந்த டீமன் சொல்லவும், அப்ப நானும் என் ஃபுல் ஸ்ட்ரென்த்தை காமிக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ எல்லா டீமன்ஸும் கிளம்பிடுது. அவர் கூட நான் பர்சனலா நல்லா ஃபைட் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி அந்த ஸ்ட்ராங்கஸ்ட் டீமன் யோசிச்சுக்கிட்டே போகுது. நீ கடைசி என்னை பார்த்து ஸ்மைல் பண்ணும்போது சாக போறியோன்னு பயந்துட்டு தெரியுமா அப்படின்னு செலினா வந்து திட்டுறா. உங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் ஆகலையோ நம்ம ஹீரோ விசாரிக்கிறான். உங்ககிட்ட நிறைய கேட்கணும், பட் இப்போ அதுக்கான டைம் இல்லைன்னு கிறிஸ்டினா சொல்றா. அந்த எல்ஃப்ஸுமே என்கிட்ட பேசணும்னு நினைப்பாங்கல்ல நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ அந்த கியோங்கிற எல்ஃப் லீடர் இவங்களோட சீஃப் கிட்ட இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போறான். அண்ட் அந்த சீஃபோட பேரு டியோ. பேட்டில் நடந்த எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன், எல்லாம் எப்படி போச்சு கியோ, நீங்க தான் வரன் வில்லேஜ்ல இருந்து வந்திருக்கீங்களான்னு அந்த சீஃப் கேட்கறாரு. இது வாலிக் உல்ஃப்மேன் அண்ட் இது ஆசலைன் ஃப்ரம் ஆர்கெயின் அப்படின்னு அந்த சீஃப் சொல்லவும் எல்ஃப்ஸ் மட்டும் இல்லாம மற்ற ட்ரைபல்ஸும் இங்க இருக்கீங்களா நம்ம ஹீரோ பாக்குறான். ஹியூமன் டவுன்ல வாழ்ந்த ஒருத்தங்களையும் கூப்பிடுவோன்னு அந்த சீஃப் சொல்றாரு. பார்த்தா ஹெட் மாஸ்டர் ஒலிவியா அந்த இடத்துக்கு வாரா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஜார்ஜ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஸ்ட்ராங்கஸ்ட் டீமன் ஒரு ஃபாலன் காட். அதனால தான் அந்த டீமன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அண்ட் நம்ம ஹீரோவோட பேரு லைட்டா டிராகன் மேஜிக்கை யூஸ் பண்ணதெல்லாம் வச்சு அந்த ஜார்ஜ்மே நம்ம ஹீரோ டிராகன்ங்கிறத கெஸ் பண்ணியிருந்தான். நெக்ஸ்ட் எபிசோட் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும், பட் அதுக்கடுத்த எபிசோட் வேறு லெவலில் சூப்பராக போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.